எவ்வளவு சின்ன வீடாக இருந்தாலும் அதுலேயும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி காணிச்சு தரக்கூடியவங்க தான் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் புள்ளப்பைங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய திரு நெல்சனும் அவங்க குடும்பமும். ஒரே பார்வையில் நம்மளோட மனசை கவரக்கூடிய இந்த வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஹலோ வணக்கம் நண்பா, welcome to variety funtime. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸ்கொயர் பைப்புகளை வச்சு ட்ரெஸ் ஒர்க் பண்ணி பழைய ஓடுகளை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு ஃப்ரண்டில் மூணு பில்லரும் கேரளா ஸ்டைலில் சாஞ்சி உட்காரக்கூடிய அளவில் மேசை மாதிரி செய்து போட்டிருக்கிறதும் வீட்டுக்கு இன்னும் அட்ராக்ஷனை கூட்டுது. பஞ்சாயத்துலேருந்து கிடைச்ச நாலு லட்ச ரூபாயும் வீட்டு ஓனர் சேர்த்து வச்ச ஒரு அஞ்சு லட்ச ரூபாயும் சேர்த்து தான் மொத்தம் ஒம்பது லட்ச ரூபாயாட்டு வீட்டோட இன்டீரியரும் அப்புறம் வெளித்தோட்டமும் அழகாக பண்ணியிருக்காங்க.
ഇതിൻ്റെ പെയിൻറ്റിങ് പണിയും ഞാൻ തന്നെയാണ് ചെയ്തത് സ്വന്തമായിട്ട്. അല്ലാതെ തന്നെ ഞാൻ പെയിൻറ്റിങ്ങിൻ്റെ പണിക്കാണ് പോണത്. അതന്നെ വള്ളത്തിനും പോകും, പെയിൻറ്റിങ്ങിൻ്റെ പണിയില്ലാതെ വള്ളത്തിനും പോകും. കുറഞ്ഞ രീതിയിലുള്ളൊരു വീടാണ് വെച്ചത്, ചെറിയ ഒതുങ്ങിയ രീതിയിലാണ് വെച്ചത്. ഒരു നാല് ലക്ഷം രൂപ ഞങ്ങൾക്ക് പിന്നെ ഒരു ലോൺ കിട്ടിയ രീതിയിലാണ് ചെയ്തത്. അങ്ങനെ പെയിൻറ്റിങ്ങിൻ്റെ പണി ചെയ്തതുകൊണ്ട് കുറഞ്ഞ ചിലവ്, വേറെ ആർക്കും കൊടുക്കേണ്ട കാര്യമില്ല ഈ പൈസ. അത് കാരണം സ്വന്തമായിട്ട് തന്നെ ഞാൻ തന്നെ ചെയ്തതാണ്. സുഖമാണ് കിടക്കാൻ ഈ റൂമിൻ്റെ അകത്ത്. എന്നാലും ഒരു എ സിയും അങ്ങനെയുള്ള സാധനമൊന്നുമില്ല. എന്നാലും ആംഗ്ലേറെ ഓടി ചെയ്തിരിക്കണം. അതുകൊണ്ട് ഒരു നല്ലൊരു കൂളിങ്ങാണ് കിടന്നുറങ്ങാൻ. എപ്പോഴും ആഡംബരം ഒന്നും നോക്കരുത്. നമ്മൾ ഒതുങ്ങിയ രീതി ഒരു ചെറിയ വീട് വെച്ചാലും നമുക്കൊരു കിടന്നുറങ്ങാനൊരു നല്ലൊരു ഇത് മാർഗമാണ്.
அவருக்கு கிடைச்ச பழைய பொருட்களும் வீட்டு பக்கத்திலேயே கிடைச்ச லேபர்ஸும் தான் அவருக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு செலவு குறையிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. சுவர்களெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாரி அது டைல்ஸ் கிடையாது, எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கு தான். பட்ஜெட் வீடுகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய பட்டியலில் அபிமானத்தோடி உத்து பார்க்குது இந்த சின்ன வீடு. நிறங்களின் அழகை பார்க்கறதுக்காக நமக்காக டோர் திறந்து தர்றது ஒரு கலாகாரனான அந்த வீட்டு ஓனர் திரு நெல்சன் அவங்க தான். மெயின் டோரை திறந்து நம்ம உள்ளே ஏறினதும் ஒரு வண்ணமயமான ஒரு கனவு உலகத்துக்குள்ளால நம்ம போகிறோம். ஜன்னல்களுக்கு கட்டன் போட்டு அதை அழகுபடுத்தியிருக்காங்க.
இந்த வீட்டோட பெயிண்டிங்கும் டெக்ஸ்சர் ஒர்க்கும் வீட்டு ஓனர் தான் தன்னால் செய்திருக்காரு. வீடு கட்டுறதுக்கு தேவையான சாதனங்களும் வேலை கூலியும் தான் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு வில்லனாட்டு நிற்கிறது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா இதே போல் ஒரு அழகான ஒரு பட்ஜெட் வீடாக உங்களாலையும் கட்ட முடியும் அப்படின்னு காணிச்சு தரக்கூடியது தான் பெயிண்டிங் தொழிலாளியான திரு நெல்சன் அவங்க. லிவிங் ரூமுக்கு இடது பக்கத்தில் ஒரு வாஷ் ஏரியாவும் ஒரு காமன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டு பேக்கு டோரை தவிர மீதி எல்லா டோருமே பிவிசி பேனல் வச்சு தான் போட்டிருக்கிறாங்க. இதுதான் வீட்டோட முதல் பெட்ரூம். வீட்டு ஓனர் பெயிண்டராக இருக்கிறதுனால வீட்டோட அழகை இன்னும் பெயிண்டில் கூட்டியிருக்காங்க. அவர் தன் கைவண்ணத்தை சீலிங்லேயும் விட்டு வைக்கல. இனி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது பெட்ரூமு. அந்த ரூமுக்கும் இந்த ரூமுக்கும் தொடர்பே இல்லாதது மாதிரி ரெண்டு பெட்ரூம்லேயும் நிறைய வித்தியாசங்களை பெயிண்டிங்கில் காணிச்சிருக்காங்க. தரைக்கு மார்போனைட் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க.
நாம் இப்போ கிச்சன் பார்த்துட்ருக்குறோம். கிச்சன் ரொம்ப இட வசதி இல்லாட்டாலும் கரெக்டாக அதில் உபயோகப்படுத்துறதுக்கு தேவையான அளவுக்கு சிம்பிளாக அழகாக வச்சுருக்காங்க. கிச்சன் டேபிளில் இருந்து ரெண்டு அடி டைல்ஸும் மீதி அவ்வளவும் பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்காக வெளியில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிச்சன் கூட ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கேயும் அவங்களோட கைவண்ணத்தை காணிச்சிருக்காங்க. வீதி குறைஞ்ச வீடுகளுக்கு ஏற்றது மாட்டுள்ள பிளான் தான் இந்த வீடு. இந்த வெளி கிச்சனுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் தான் போட்டு வச்சுருக்காங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அழகாக செய்திருக்கக்கூடிய இந்த வீடு ஒரு கூலி வேலைக்காரனோட நீண்ட நாள் கனவாட்டு இருந்துச்சு. சரியான ஒரு பிளான் இருந்துன்னா உங்களுக்கும் இதே போல் ஒரு அழகான ஒரு வீடாக கட்டி எடுக்கலாம். இந்த வீடும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஒரு புதிய பட்ஜெட் வீடு வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் கூடுதல் பட்ஜெட் வீடுகளாட்டு நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you. Bye.